ஃபோன் பண்ணாங்க, ஏன் பண்ணல ஆகணும்? அது என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை நடக்கும், நடக்கும்.
நடக்கும்.
அது கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும். அது காத்துன்னு தான் இருக்கேன், பார்க்க தான் நான் போறேன்.
ம். நீ போய் பார்த்து வந்தேன், நாங்களே சார் போய் பார்த்து வந்தேன்.
ஆ பாத்தீங்களா?
பிரகாஷ் சார் நல்லா இருக்காங்க.
நம்ம இங்க
ஃபோன் பண்ணிருக்காங்க, சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பைக்கில் அவரும் அவங்க ஒய்ஃபாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பேசும்போது லேடிஸ் வாய்ஸும் கேட்டது.
எங்கேயாவது போயிருப்பாரு. அவருக்கு ட்ரிப்ளிகேன்ல வேலை இருந்திருக்கும், அதனால அப்படி போயிருப்பாரு, பார்க்க போயிருப்பாரு.
அப்படியே போயிட்டு
இங்க பக்கமா இருந்தா கூட நம்ம போய் பார்க்கலாம். எனக்கு அடுத்த மாசம் ஃபுல் டே போயிடும் சிட்டி ஸ்கேன்.
சொல்லிட்டீங்களா லீவுக்கு?
நான் இவர் பாண்டிட்ட சொல்லிட்டேன், அது வந்து சார் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் சார். வேற டாக்டர் மூலியமா வாங்கியிருக்கேன். ஜிஹெச்ல போனோம்னா வெளியில இருந்து அந்த அளவுக்கு சீக்கிரம் பார்க்க மாட்டாங்க. இந்த சூர்யா ஹாஸ்பிட்டலோட இவரு தெரிஞ்ச டாக்டர் சி அவர் மூலியமா வாங்கியிருக்கேன். பார்த்தாதான் என்ன பிரச்சனை வராங்க எதுன்னா எனக்கு கொஞ்சம் உள்ள இதுவா இருக்குது, பெயினா இருக்குது.
ஏங்க
ஒருவேளை தையல் பிரிஞ்சா என்ன ஏதுன்னு தெரியல, அதுவும் பார்க்கணும். இல்லைன்னா இதுவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வேற என்ன பண்ண முடியும்? ஒரு நாள் ஃபுல்லாக வர முடியாது, சொல்லிடலாம். காலை நம்ம 10 மணிக்கு பண்ணினா எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது சார்.
இங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும், லேட்டு தான் ஆகும். டைமுக்குலாம் அங்கே போயிட்டு போச்சு ஆகலாம்.
பொழுது போயிடும். நான் வந்தோடனே சொல்லிட்டேன் அவர்கிட்ட, நான் அடுத்த மாதம் ஒரு நாள் ஃபுல்லாக லீவு, மார்ச்ல 2 நாள் லீவு சொல்லிடுங்க மேடம் கிட்ட சொல்லிட்டேன்.
உட்லங்கில் எந்த லீவ்லாம் கிடையாதா? உட்லங்கில் வார லீவு மாதம் லீவு எதுவும் கிடையாதா?
ஆமா சார், சண்டே கூட உயிரை வாங்குறாங்க சார். நீங்க வாங்க அப்படின்னு இருக்குதா இல்லையா? வந்து உட்காந்துக்கணும். ஒரு நாள் கரண்ட் வேஸ்ட் ஆகுது, எதுக்கு சண்டே திறந்து உட்காந்து?
இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்துங்களா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை கூட வரோம் நாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட எங்களுக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க. அதுதானே பெரும்பாலும்.
நானாவது ஓரளவுக்கு 8 மணிக்கு வரேன், ஒரு 7 மணிக்கெல்லாம் நான் போயிடுறேன். பாண்டி வரணும் வந்து நத்திங்கெல்லாம் 2 மணி 1 மணி அப்படி போடுறாங்க அவங்க.
முடிஞ்சாதான் போக முடியும்.
ஆ க்ளோஸ் பண்ணிட்டு போகணும்ல.
க்ளோஸ் பண்ணாதான் போக முடியும்.
ஒரு ஒரு டைம் வந்து பாண்டி போயிட்டாங்க, பட்டாசு வேலை இருக்காங்க இல்லை, அது இருந்ததுனால அது போச்சு. இல்லை வேற ரொம்ப தூரத்துல இருந்து வாங்கணும்னா ரொம்ப முடியாது சார். வேற ஆளை பார்த்து தான் ஆகணும்னு நினைக்கிறேன். அவன் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல வரதுக்கு. என்னால் ஓரளவு தான் சார் என்னாலையும் பண்ண முடியும். நம்ம நல்லா இருந்தால் தான் வேலையை பார்க்க முடியும். நம்ம எல்லாமே காலம் கிடையாது, இளமை காலம் தான் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு.
கொஞ்சம் வயசாயிடுச்சு. என்னோட 2 வயசு பெரியவர், இவர் 2 வயசு
ம்.
என்னோட 2 வயசு.
நீ 68ஆ?
நான் 71,
71?
53, 53, 54.
52.
இவருக்கு 57 இல்லை, 3-4 வயசு.
ஆமாம்.
இன்னும் டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது தான் நம்ம போக முடியும் சார். இல்லைன்னா அப்புறம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் எனக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். எனக்கு பார்க்கறதுக்கு தான் ஆள் கிடையாது.
இந்த மாசமே எங்கள் மாமியாரோட கூட்டின்னு வரணும். 85 வயசு ஆயிடுச்சு.
இங்கேயா?
ஆனால் அந்த கல்பாக்கத்தில் இருப்பாங்க சின்ன மாமியார். எங்கள் வீட்டுக்காரருக்கு 28 இருக்கு. 20 வருஷம் ஆச்சு இறந்து. மார்ச் 28, 20வது வருஷம்.
குமரனா குமரீங்களா?
ஆமாம், ஆ ஆமாம் சார். எங்கே சார் தீபாவளி கூட ஒரு நாளுக்கு முன்னாடி கூட லீவு கொடுக்கல. ஒரு வேலையும் செய்ய முடியல. ஒட்டடை நேரம் செய்யணும், அவ்வளோ வேலை இருக்குது சார். கல்பாத்து கூட்டு வர்றதுக்கு போகிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும். போயிட்டு வரதுக்கு.
மேட்டு மேட்டு போடுறதா அப்படியே இருக்கும்.
மேட் போடுவேன். இப்போ ஏதாவது வேலை செஞ்சால் எல்லாம் அழுக்காகும் தான் நான் சுற்றி வச்சிருக்கிறேன்.
இது டஸ்ட்டு எப்படி பறந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்.
நாளைக்கு
இதெல்லாம் துவைக்க முடியாது, அதெல்லாம் துவைக்கவே முடியாது. அதெல்லாம் வேற வேற வாங்க தான் முடியும். அதெல்லாம் அப்புறம் நாஸ்தி ஆயிடுச்சு.
நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் தான் டஸ்ட் வரும், அதுக்கப்புறம் வராது.
இருந்தாலும் அது போயிடுச்சு சார். அதை வாங்கி தான் ஆகணும், வழி இல்லை. அந்த பச்சை கலர் இருக்குல்ல, அந்த பச்சை கலர் போயிடுச்சு.
போயிடுச்சு.
அது வாங்கணும், நாஸ்தி ஆயிடுச்சு. ஆயிடுச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆகுது. மேலே மொட்டை மாடி திறந்து இருக்கட்டும். அந்த பசங்க அங்கே தான் மேலே போய் குளிக்கிறாங்களாம்.
ம்.
இந்த டைனிங் ஹால் இருக்குல்ல, பாத்ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதெல்லாம் பத்தலை குளிக்கிறதுக்கு.
சரி சரி.
பிரகாஷ் தங்கியிருந்தாங்கள, மொட்டை மாடியில் பாத்ரூம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லா திறந்து இருக்கட்டும்ப்பான்னு சொல்கிறாங்க பசங்க.
ம்.
பார்த்துட்டு பார்த்து சொல்லுங்க. இது வந்தாங்க ராஜன் சார்
சாயந்தரம் சார் ஒரு ஊருக்கு போயிட்டாரு.
ஊருக்கு போயிட்டாரு.
அவர் திருச்செந்தூரா? திருச்செந்தூரா?
திருச்செந்தூரில், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா? ஓ, கோயம்புத்தூர்ல
கோயம்புத்தூரில் சத்தியமங்கலம் நினைக்கிறேன்.
ஜப்பான் படத்துல கூட அவர் சொந்தக்காரர் யாரோ அவர் பேரும் ராஜா தான். அவங்க ரெண்டு பேரும் பங்காளி இல்ல என்னன்னா அவர் மாதிரியே இருப்பாரு. ஆனா கொஞ்சம் சுருக்கம் தெரியும். இப்பதான் கொஞ்சம் தூரம் கம்மியாயிடுச்சு. வெயில் அடிக்குது செம்மையா அடிக்குது. நீங்களா உங்களுக்கு வேணா லீவ் வேணா நீங்க எடுத்துப்பீங்களா?
ஆ,
உங்களுக்கு லீவ் வேணா நீங்க எடுத்துப்பீங்களா?
எங்களுக்கும் அதே தான். சினிமாவில் இருக்கிறவங்களாம் வந்து தேவைப்பட்டா எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
சினிமா ரிலேட்டடா இருக்கிற எந்த தொழிலுமே லீவ் வாய்ப்பு இல்லை.
லீவ் இப்போ வேணும்னா லீவ் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இதெல்லாம் எங்கள் வேலையெல்லாம் வந்து காற்று உள்ள போதே தூத்திக்கிறது வேலை.
தூக்கிக்கிறது. ஆமா,
வேலை இருக்கும்போது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம. எப்போ ஓய்வுனா எல்லாம் முடியாமல் நம்மளே ஒரு முடிவு வரும், ஓய்வு அப்போ தான் எடுக்க முடியும். ஒரு நாள் ரெண்டு நாள்னா எப்போனா ஊருக்கு போகணும் வரணும்னா அப்போ எடுத்துக்கலாம். அது நம்ம தன்னிச்சையாக எடுத்துக்கிறது. தனிப்படும் மற்ற தீபாவளி, பொங்கல், ஞாயிற்றுக்கிழமை, குடியரசு தினம் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பெப்சியில் லீவ் கொடுத்துட்றாங்க,
மிக்சியில் கொடுத்துறாங்க யூனியன்ல.
யூனியனில் கொடுத்துட்றாங்க. இந்த ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் அவங்க கொடுக்க மாட்டாங்க.
நம்ம யூனியன் நம்ம ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்ல கிடையாது.
அவன் எல்லாம் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்போ எங்களுக்கு வந்து இந்த அவர் அன்றைக்கி காலைல சொன்ன மாதிரி தான், மேனேஜருக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டு இவங்களுக்கு மட்டும்தான் லீவே கிடையாது.
அதுவே கிடையாது.
அந்த யூனியன் மெம்பர்ஸ் நாங்கள்லாம் எங்களுக்கு லீவு கிடையாது. மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் லீவில் இருப்பாங்க.
லீவ்ல இருப்பாங்க.
ஷூட்டிங்னா மட்டும் தான் அவங்களுக்கு ஒர்க்கு.
ஒர்க்கு
எங்களுக்கு அப்படி இல்லை, ஷூட்டிங் இல்லைனாலும் ஆஃபீஸ் ஒர்க் உண்டு.
ஆஃபீஸ் ஒர்க்கு
அதனால் நாங்கள் லீவ் கேட்க முடியாது.
எழுதப்படாத சட்டம்.
எழுதப்படாத சட்டம்.
அதுதான் கஷ்டமா இருக்கு. இந்த பிரகாஷ் இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியல.
இல்லை, அந்த பையன் இருந்தானே.
இல்ல சார், எல்லாத்துக்குமே அவன் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ நம்ம வெளியே போற வேலை, அந்த வேலை எல்லாத்துக்குமே அவன் தான் சார். நான் போய் எவ்வளவுதான் நானும் செய்ய முடியும் சொல்லுங்க. அவன் போய் டீ வாங்க கொள்ள செய்ய எல்லாமே அந்த பையன் தான்.
இங்கே பக்கத்தில் கூட இல்லை போல டீ கடை.
இல்லை.
எங்கேயும் காலையோட எங்கேயும் போய் வாங்கிட்டு வந்தாங்க.
நீங்கள் எந்த ஊர்?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. எங்கே?
திருவண்ணாமலை சத்தியமங்கலம்.
வர வழியில்.
ஆ, கீழ்பண்ணத்துக்கு முன்னாடியே செஞ்சி ரோடு.
தெரியும். மாமியார் ஊர் திருவண்ணாமலையா?
ஆ,
அதான் அந்த ஏரியா தெரியும், நல்லா தெரியும்.
டீ வாங்கிட்டு வரீங்களா? குடிக்கலாம்.
ஆ கொடுங்க.
இந்த ஜிபே தான் இருக்குது. ஜிபே இருக்கா உங்களுக்கு?
ஆ
ம் காசு.
ஜிபேயில் தான் இருக்குது.
ஜிபே என்கிட்ட இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு அது
இல்லைன்னா கடைக்கு போயிட்டு நம்பர் சொன்னால் கூட நான் வாங்கிக்கலாம்.
ஆ
இல்லை, இங்கெல்லாம் நம்ம சொல்லி கூட வாங்கிக்கலாம்.
ம்.
எவ்வளோ போதுமா?
போகிறோம். இல்லை, இன்னொரு 10 ரூபா. ஏன்னா இங்கே கொஞ்சம் கம்மி தான், இங்கே விலை ஜாஸ்தி.
ஏன்டா இருந்தாங்க அது 10 ரூபா கொடுத்துருங்க.
இருக்கு.
இருங்க ஒரு 20.
குடிங்க. யாரும் குடிங்க.
இங்கெல்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்ல
ம்.
நல்லா இஞ்சி டீயாக வாங்கினீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
தரமாக இருக்கு. 2 மாசமா என்ன செய்யுதுன்னு தெரியல அந்த பையன். அதுக்குள்ள மேடம் சொல்லி வேற ஆளெல்லாம் பார்க்க சொல்லணும். ஆள் யாரும் இல்லையா நம்ம ஆஃபீஸில்? இந்த பிரகாஷ் அப்போ வந்து
அது 2 பேர் இருக்காங்க. ஒரு டைரக்டர் ஒருத்தர் கூப்பிட்டு போயிடுறான். இன்னொரு பையன் வந்து வீட்டில் வேலை பார்த்துட்டு அவன் தான் ரவுண்ட்ஸ் அடிக்கிறான்.
அன்றைக்கி ஒரு பையன் வந்தான் ஆஃபீஸ் வந்து, அவன் பேர்?
அவன் பேர் வைரவேல்.
பரத்
ஆ ஆ.
அவர் டைரக்டரு இப்போ ஊருக்கு போயிருக்காரு. கூட கூட்டிகிட்டு போய் வராங்க, ஏதாவது வேலை தேவைப்படும்ன்ட்டு.
ஹரி சாரா?
ஆ,
பரத்து தானே கூப்பிட்டு போவாங்க அப்பப்போ.
பரத் வீட்டில் இருப்பாப்புல.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
என்னப்பா சென்னை வந்துட்டியா? கிளம்பு கிளம்பு, நாளைக்கு காலைல வா, கொஞ்சம் சைட்டை வந்து பார்த்துரு. நீ வந்து பார்த்துட்டா ஒரு சாரம் ஒன்று போடணும், அங்கே கொஞ்சம் ஏசி உடச்சிருக்கு. நீ வா, நேரில் வந்து பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். காலைல எனக்கு ஃபோன் பண்ணு என்ன?